ஹலோ மக்களே, பாருங்க நான் எங்கே இருக்கேன்னு. வெளியிலே தான் உட்காந்துருக்கேன். ஜிஹெச்சில் தான் மக்களே உட்காந்துருக்கேன். எனக்கு வர உடம்பு வேற சரியில்லை. நானே ஓபியில் சீட்டு வாங்கி நான் 2 ஊசி போடலான்னு பார்க்குறேன். பாப்பா விட்டுட்டு போக முடியல என்னால். இங்கே பாரு, புள்ள வந்து வெளியில் வந்து உக்காந்து கிடக்குது. என்னால் முதுகு வேற தாங்கவே முடியல. எங்கள் மாமா வேற வந்துட்டு வந்துட்டு போயிடுது வேற. ஐயோ கடவுளே, எனக்கு முதுகு வலி தான் தாங்க முடியலைங்க. பாருங்க, ஒரு போர்வையை விரிச்சு போட்டு அப்படியே படுத்து கிடக்குறோம்.
படுக்கிறியா?
என்ன இப்படி வாங்க, செவத்தோரம் சாஞ்சு உட்காருங்க.
சரி சாஞ்சுக்கோ போ.
செவத்தை சாஞ்சு உட்காருங்க.
நீ சாஞ்சுக்கோ போ.
நீங்க உட்காருங்க, செவத்துல சாஞ்சு.
நான் அந்த அம்மா வேற உக்காந்துச்சுதே, அதனால தான். ஆ அப்பா தான், அப்பா தான் இருக்கு.
கொண்டா எழுதி தரேன்.
டீ ஒன்று வாங்கிட்டு வர சொல்லு பாப்பா.
இதெல்லாம் நீ எழுதுனதா? எத்தனை படிக்கிற?
தண்ணி கொஞ்சம் கொடுமா.
எங்க எழுதுற? இங்க எழுதட்டுமா?
அப்பா அதுதான் கொண்டா.
என்ன எழுதி தரட்டும்?
மாமா நான் போகிறேன் மாமா, நீ இரு மாமா.
ஆ
என்னால் 3 4 நாளாக நான் கண்ணை முழிச்சு முழிச்சு என்னால் வந்து இது பண்ணவே முடியல மாமா. நான் போகிறேன் மாமா, டயர்டாக இருக்கு மாமா.
வீட்டுக்கு போனாலும் அங்கே முடிச்சுட்டு தானே உட்காந்துட்டு போகிறா?
ஆ
ஐயோ, வீட்டுக்கு போனாலும் முடிச்சுட்டு தானே உட்காந்துட்டு போகிறா?
வீட்டுக்கு போனால் இல்லை மாமா, செத்த படுப்பேன். எனக்கு இங்கே ஒன்றும் முடியல மாமா.
முடியலன்னா பக்கத்துலேயே டாக்டர் இருக்காரு, ஒரு ஊசியாக போட்டு வர்றது.
இங்கே அப்பா புள்ளைய விட்டுட்டு எங்கேயும் போக முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் நீ திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க.
வா, வந்து ஒரு ஊசியை போட்டு போவ. காஃபி
என்ன வாங்கின?
காஃபி
சரி சரி.
காஃபி குடிக்கிறியா?
காப்பிலாம் இல்லை, அதுக்கு பேர் காஃபி.
காஃபியா? முழுசா பியா இல்லையா?
ஆ
இந்தா போன மாதிரி
பானமா? ஏய் நீ 2 நாளைக்கு இருப்புல, நான் போகிறேன். என்னால் முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குது.
அப்படியே இருந்துட்டு தான் வரணும்.
பானு
அதெல்லாம் அங்கே இருக்க முடியாது, அதெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப்.
அப்போ நான் யார் தெருவில் விட்டுருக்காங்களா என்னைய? தேவையில்லாம பேசக்கூடாது.
பொம்பளை பிள்ளை பெத்தா விடிய விடிய கண்ணு முழிக்கணும்.
யார் பொம்பளை பிள்ளை பக்கம் சொன்னா நாய்க்கு வாக்கப்பட உதவாங்கி தான் பார்க்கணும்.
ஆ இங்க உங்க அம்மா, அந்த அம்மா கேமராவுக்கு ஃபேவரா காட்டுதும்மா.
என் உடம்பு நல்லா கையுருமா மாதிரி காட்டுது.
ஆமா. ஹலோ மக்களை, இப்படி தான் வந்து கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கே வெளியில் ப்ரெட்டு, வாழைப்பழம், சோறு 3 நேரம் எல்லாத்தையும் போட்டு.
வாங்க. நான் இங்கேயே உட்காந்து வெக்கமான சூடு சொரணை எதுவும் இல்லாமல் நான் எல்லாத்தையும் வாங்கி நான் சாப்பிட்டுக்கிறது, நானும் என் மருமகனும். பிள்ளைக்கு மட்டும் எதுவும் கொடுத்தாலும் சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு மட்டும் கடையில் போயிட்டு வாங்கி கொடுக்குறேன்.
வயலுக்கெல்லாம் வாங்கிட்டு வருவேன்.
அது பார்த்து பார்த்து தான் வாங்கி கொடுக்குறேன். ஐயோ அப்பா கடவுளே. எல்லாரும் நான் சோறு வாங்க போனா, ஏக்கா என்னக்கா நீங்களும் அப்படிங்க, தம்பி எனக்கும் கொடுப்பா, எனக்கும் பசிக்கும்ல கொடுப்பா அப்படின்னேன் நான்.
டீனா கொடுங்க,
எனக்கு மானக்கேடா போச்சு போங்க.
சேர்த்து வாங்க.
சோறு கொடுக்கறது கூட தகுதி தராதரம் அப்படின்லாம் கூட பார்க்குறாங்க. நீங்களும் வாங்க. நான் என்ன பெரிய அம்பானி வீட்டு குடும்பமா பரம்பரையா நான்? எனக்கு மட்டும் பசிக்காதா? நான் மட்டும் சோறு வாங்க மாட்டேனா? ஆ கொடுப்பா.
ஒரு தரம் வாங்கி வச்சுக்கலாம்.
இது என்னப்பா ஆடை ஆடையா இருக்குது மாமா?
ஆடு இல்லாமல் நானும் தான் கேட்டேன்.
ஆ
நீ போய் அவுத்து போட்டு ரோட்டில் நின்னியாங்கிறேன் என்னைய. ஆ, நீ இப்போ மொட்டையாதுன்னா பால் ஆடை இருக்குன்னு சொல்லணும். நானும் ஆடை இல்லாமல் போடணே.
ஆ
ஆ, நீ போய் ரோட்டில் நின்னியா பார்க்கலாம், எல்லாம் அவுத்து போட்டு நின்னுங்கிறேன். அப்புறம் வாங்கிட்டு வந்தேன்னா இங்கேயும் வந்து நீ ஆடு இல்லைன்னா.
ஆளே இல்லாம போனா அவனை அப்ப ட்ரெஸ் இல்லாம நீ பண்ண சொல்றியா?
ம். ஆ.
சரி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கழுத்து ரொம்ப வலிக்குதோ, முடியல எனக்கு.